வணக்கம். செல்வகுமாரின் அமெரிக்காவில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, நேற்றிலிருந்து தீவிரமடைந்திருக்கக்கூடிய கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் ஹாலிவுட் காட்டுத்தீ மேலும் தீவிரமடைந்து குறைய இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய தீவிரம் மேலும் தீவிரமடைந்துதான் குறையும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட முக்கிய தலைப்புச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணி ஆய்வறிக்கை. அதாவது தற்பொழுது பசிபிக் பெருங்கடலிலே, அதாவது மேற்கு பசிபிக் சாரி மன்னிக்கவும் கிழக்கு பசிபிக் பெருங்கடலிலே கனடாவை ஒட்டிய அலாஸ்காவை ஒட்டிய பகுதிகளிலே தற்பொழுது உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உயரழுத்தம் குளிரலையை பரப்பிக் கொண்டிருக்கிறது கனடாவிற்கு. இந்த உயரழுத்தமானது தொடர்ந்து தெற்கு நோக்கி நகர இருக்கிறது. அதாவது கலிபோர்னியாவின் பகுதியை நோக்கி, அமெரிக்காவின் பகுதியை நோக்கி நகர இருக்கிறது இந்த உயரழுத்தம். வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாளை சனிக்கிழமையும் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையும் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டு நாளும் இந்த உயரழுத்தமானது தெற்கு நோக்கி நகர இருக்கிறது. கடந்த வார கடந்த வாரம் அதாவது வாரக்கணக்கிலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காட்டுத்தீ விலகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தீவிரமாகி நேற்றும் பழகி போன ஒன்றாகிவிட்டது அங்கே. அதாவது கலிபோர்னியாவிலையும் லாஸ் ஏஞ்சலஸ்லையும் இது பழகி போன ஒன்றாகிவிட்டது. நேற்றைக்கும் பற்றி எரிகிறது. பேசுபொருள் என்பது பழகி போன ஒன்றாகி தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த காட்டுத்தீ இன்று, நாளை, நாளைய மறுநாள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதி மூன்று நாளும் மேலும் தீவிரமடையும் அளவிலே உயரழுத்த காற்று, அதாவது குடைபோல் இறங்கி வரக்கூடிய மேலடுக்கிலிருந்து வரக்கூடிய காற்று, வறண்ட காற்று இரண்டு நாட்களுக்கு தீயை மேலும் தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கலிபோர்னியாவில், லாஸ் ஏஞ்சல்ஸில் இப்போ எங்கே பெய்து கொண்டு எங்கே எரிந்து கொண்டிருக்கிறதோ அங்கே காட்டு தீயை தீவிரப்படுத்தும் அளவிற்கு காற்று வீச போகிறது. ஆக ரெண்டு நாள் தீவிரமடையும். இதற்கு முன்னெச்சரிக்கை தேவை. இந்த தீவிரத்துக்கு பிறகு ஒரு மகிழ்ச்சியான தகவலும் காத்திருக்கு. அதுக்காக தீயை அணைக்காம இருந்துடக்கூடாது. ஆனால் மழை பெய்ய போகிறது, அணைந்துவிடும் என்று நினைத்து கொண்டிருந்தால் வரக்கூடிய இரண்டு நாள் தீ மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் மழை. ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன் காற்று வீசப்போகிறது. அந்த காற்று மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கு முன் சேதப்படுத்துதல் என்பது அதிகரிக்க இருக்கிறது. தீ பரவுதல் மற்றும் தீயோட தீவிரம் வேகமாக பரவுதல் இவையெல்லாம் நடைபெறப் போகிறது. அதன் அடிப்படையில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை காட்டு தீயோட வேகம் அதிகரிக்கும். இந்த நிலையில கலிபோர்னியாவை ஒட்டி ஒரு வழக்கத்திற்கு மாறான ஒன்று தான் சொல்லணும். இதை வழக்கத்திற்கு மாறாக ஒரு இதெல்லாம் ஒரு பருவநிலை மாற்றத்துல ஒரு செயல்பாடு தான். என்ன நடக்கும் என்று கணிக்க முடியாத வானிலைன்னு சொல்லிட்டு இருக்க பாருங்களா, அதுதான் அந்த செயல்பாடு தான் இதுவும். இருபத்தி ஆறாம் தேதி என்ன செய்ய போகுதுன்னா, சான் ஜோஸ் அருகே, அதாவது லாஸ் ஏஞ்சலஸுக்கும் சான் ஜோஸ்க்கும் இடையில ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. அது காற்று சுழற்சி, தாழ்வு சுழற்சி, மழை பொழிவு ஏற்படுத்தக்கூடியது, மேகத்தை உண்டு பண்ணக்கூடியது. இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி பிற்பகல்ல ஏற்பட போகிறது. காற்றை கொடுத்து தீயை தீவிரப்படுத்தி எரிதலை அதிகப்படுத்தி சேதத்தை அதிகப்படுத்தி இருபத்தி ஆறாம் தேதி புதிய ஒரு காற்று சுழற்சியை உருவாக்கி சான் ஜோஸுக்கும் லாஸ் ஏஞ்சலஸுக்கும் இடையில பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதியில, அமெரிக்காவோட மேற்கு பகுதியில இந்த காற்று சுழற்சி மழை பொழிவை இருபத்தி ஆறாம் தேதி பிற்பகல் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு நாளும் இருபத்தி எட்டாம் தேதி கூட மழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. மழை பொழிவு எப்படின்னா பனி மழை பொழிவு, ஐஸ் கட்டி, பனி, மூடு பனி, மழை எல்லாம் கலந்த வானிலை. இது என்ன ஆகும்? நெருப்பை அணைக்கும். நெருப்பை அணைப்பதற்கு சாதக வானிலை லாஸ் ஏஞ்சலஸுக்கு ஏற்பட போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு முன் தீ பரவிதான் அழியும், அணைக்கும். தீ பரவிதான் அந்த தீ அழியும், அதாவது தீ தணியும் என்பதை எதிர் எதிர்பார்க்கும் ஒரு வானிலையாக, ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருந்தாலும் ரெண்டு நாட்களுக்கு தீவிரமடையும் என்பதில் கவனம் தேவை. ஆகவே குறிப்பாக இந்த மழை பொழிவு இந்த காட்டு தீ இருக்கக்கூடிய இந்த லாஸ் ஏஞ்சலஸுக்கும் மற்றும் இந்த அந்த கலிபோர்னியா மாகாணத்துக்கு மட்டுமே கொடுக்க போகிறது இந்த மழைப்பொழிவு.
அதாவது கடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். காட்டுத்தீ உள்ள இடத்துல கொடுக்கும். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இருபத்தைந்து இருபத்தாறு காற்றால் தீ அதிகரிப்பதை எதிர்பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. மூன்று நாள் காற்றால் தீ அதிகரிக்கும். அதற்கு பிறகு ரெண்டு நாள் தீ தணியும், நினை அதாவது முற்றிலுமா அணைய கூட வாய்ப்பு இருக்கு. இது நம்முடைய வானிலை ஆய்வறிக்கை. தொடர்ந்து இந்த லாஸ் ஏஞ்சலஸுக்காக வரக்கூடிய ஒரு ஐந்தாறு நாட்களுக்கு சிறப்பு செய்தியை அறிவிக்கிறேன். இது உலகத்தில் யாரும் அறிவிக்காத ஒன்று. பொறுத்திருந்து பார்ப்போம் நடக்க போவதை. காட்டு தீ அழிந்து விட்டதா, அணைந்து விட்டதா? இருபத்தி எட்டாம் தேதி வாக்கிலே நாளை தீவிரமடைகிறதா? இணைந்தே இருப்போம் அப்டேட்ஸுடன். அடுத்தபடியா இந்த தகவல்லையே மேலும் ஒரு தகவலை இணைச்சு வழங்குறேன். உலகத்துல என்னென்னலாம் நிகழ்வுகள், காற்று சுழற்சிகள், பனிப்பொழிவுகள், பனிப்புயல்கள் ஆட்டி படைக்கிறது என்பதை. அதாவது அட்லாண்டிக் பெருங்கடல்ல சூறாவளி, ஆனால் அந்த சூறாவளியை சூறாவளி என்று அறிவிப்பது கூட கிடையாது, பெயர் வைப்பதும் கிடையாது. ஏனென்றால் அது மழைப்பொழிவை தருவதல்ல, பனிப்புயல். பனிப்புயலுக்கு பெயர் வைப்பது கிடையாது, மழை புயல்களுக்கு மட்டுமே பெயர் வைக்கப்படுகிறது. கனடாவிலிருந்து அமெரிக்கா வந்து கடலிலே இறங்கி கடலிலே பயணித்து, அதாவது ஐரோப்பிய நாடுகள் வரைக்கும், லண்டன் வரைக்கும் போய் அங்கே பனி புயலை ஏற்படுத்துகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு கூட லண்டன்ல பனி சூறாவளி தாக்குதல் வரக்கூடிய இன்றிலிருந்து ஒரு மூன்று நாட்களுக்கு பனி புயல் வெப்பநிலையை மிகவும் குறைக்கும். இன்னைக்கு லண்டன்ல அஞ்சு டிகிரி வெப்பநிலை, குறைந்தபட்ச வெப்பநிலை, சரி அதிகபட்ச வெப்பநிலை அஞ்சு டிகிரி அதிகபட்ச வெப்பநிலை இப்படி இருக்கிறது. ஆகவே இந்த பனி புயல் அப்படியே பார்த்தீங்கன்னா நார்வே, டென்மார்க்கு எல்லாம் உள்ளே போக, வடக்கு வடக்கு வரைக்கும் போகிறது, கிரீன்லாந்தெல்லாம் தாண்டி கிரீன்லாந்தெல்லாம். ஆகவே மேலும் அடுத்தடுத்த பனிச்சூறாவளிகள் இந்த லண்டனை தாக்க இருக்கிறது. அதாவது அந்த ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளையே தாக்க இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் மட்டுமல்ல, ஆசியாவோட வடக்கு பகுதி, அதாவது கஜகஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான், அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லாமே, அதாவது ரஷ்யா ரஷ்யா ஒட்டியிருக்கக்கூடிய எல்லா ஆசிய நாடுகளுக்குமே வரக்கூடிய நாட்களிலே பனியோட தீவிரம், பனி புயலின் குளிரின் தீவிரம் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஐரோப்பிய நாடுகளில் பனிப்பொழிவும் மழை பொழிவும் இணைந்த வானிலையாக இருக்கும். அதாவது இத்தாலி இத்தாலி எல்லாம் பனிப்பொழிவு இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கு. வரக்கூடிய ரெண்டு நாள் கழிச்சு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகிறது இத்தாலிக்கு. அந்த அளவிற்கு மழை பொழிவு இருக்கிறது இத்தாலிக்கு, இத்தாலியோட வடக்கு பகுதி இதெல்லாம். ஆகவே உலக நாடுகள் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதி வறண்டு கிடக்கு, ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதி வறண்டு கிடக்கு.
அதே ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில் புயல் தாக்குதல், மெக்சிகோ, மன்னிக்கவும் சாரி மன்னி தென் அமெரிக்க நாடுகள் எல்லாம் கடுமையான ஒரு பனி புயல். தென் அமெரிக்கனாவோட வடக்கு பகுதி, அதாவது மெக்சிகோ ஒட்டிய பகுதியெல்லாம் பனி புயல் தாக்கி கொண்டிருக்கு. ஆனால் தெற்கே பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு வறட்சி. ஆப்பிரிக்காவிலே பாருங்களேன், ஆப்பிரிக்கா நம்ம வந்து ஒரு வறண்ட பகுதின்னு நம்ம நினைக்கிறோம். வடக்கு ஆப்பிரிக்கா, அதாவது ஐரோப்பாவை ஒட்டிய பகுதி தான் மிக வறட்சியாக இருக்கிறது ஈக்குவேட்டரில். அதாவது இன்னும் மோசமான பகுதி பார்த்தீங்கன்னாக்கா சோமாலியா, பிழைக்க வழியின்றி வருமானமின்றி கடற்கொள்ளையர்கள் நிறைந்த சோமாலியா நிறைய இருக்கிறது. இப்படி இருக்கு. ஆனால் அதே ஆப்பிரிக்காவில் இயற்கை எழில் கொஞ்சும் நாடுகளும் இருக்கிறது. ஆகவே ஆப்பிரிக்காவில் வரக்கூடிய மார்ச் ஏப்ரல்லாம் மழை காலம் தொடங்க போகிறது. ஆப்பிரிக்காவில் தான் நைல் நதி ஓடுகிறது. ஆசியாவிலே நீளமான பாயக்கூடிய நைல் நதி, அதாவது ஏரிகள் நிறைந்த மழைப்பொழிவு சிறு சிறப்பாக இருக்கக்கூடிய ஏரிகள் நிறைந்த கென்யா, டான்சானியா, உகாண்டா. உகாண்டாவில் பார்த்தீங்கன்னா ஏரிகள் அதிகமாக இருக்கும். ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் ஏரிகளால், ஏரியில் எப்படி இருக்கும்? கடல் போல் அலை, உப்பு மட்டும் இருக்காது, கடல் போல் அலை. அலை வந்து கரையையே கலக்கும். அந்த அளவிற்கு ஒரு கடலா இது ஏரியான்னு தெரியாத அளவிற்கு உகாண்டாவில் இருக்கும் இயற்கை அமைப்பு. அதே அந்த உகாண்டாவிற்கு வட மேற்கே போனீங்கன்னா வறட்சி, காட்டுத்தீ பற்றி எரியும் அளவிற்கு இந்த இலைகள் காய்ந்து கிடக்கு. நைல் நதியும் அங்கே தான் பாயுது, வறண்ட பாலைவனமும் அங்கே தான் இருக்கு. ஆகவே இந்த உலகத்தை ஒரு பக்கம் வஞ்சித்து கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் வறட்சியில் வஞ்சித்து கொண்டிருந்தாலும் ஒரு பக்கம் வெள்ளத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவே உதாரணம். ஒரு பக்கம் காட்டுத்தீ பற்றி எரிகிறது, ஒரு பக்கம் பனிப்பொழிவால் நடமாட முடியாத சாலைகள் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கே பாருங்களேன், நாளை நாளை மறுநாள் காட்டுத்தீயை தீவிரப்படுத்தும் காற்று, நாளைய மறுநாளுக்கு அப்புறம் காட்டுத்தீயை அணைக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை. ஆகவே எல்லாம் நிமிடத்துக்கு நிமிடம் மணிக்கு மணி இயற்கையை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கூடிய இந்த இயற்கை நாம் இயற்கையாக வாழ வைக்காத காரணத்தினாலே, இயற்கையை இயற்கையாக நாம் வைக்காமல் இயற்கையை செயற்கையாகி கொண்டிருக்கிறோம். இயற்கைக்கு மாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கார்பனை வெளியேற்றி கொண்டிருக்கிறோம். கார்பன் வாயுவை குறைக்காவிட்டால், விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொள்ளாவிட்டால், உலக நாடுகள் ஒன்றிணைந்து தீவிர கார்பன் குறைப்புக்கு நடவடிக்கையை மேற்கொள்ளாவிட்டால் கணிக்க முடியாத வானிலை, எந்த நேரமும் எதுவும் நடக்கும். அமெரிக்காவில் இப்போ நடக்கிற காட்டுத்தீ போலையும் நாளைக்கு மறுநாள் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு போலையும் அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன், வானிலை ஆய்வறிக்கையுடன் தொடர்ந்து. நன்றி.